இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் பிளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். ஈஸியாக எப்படி லைனிங் பிளவுஸ் கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் ஆல்ரெடி நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இதை வந்து பாருங்கள். எவ்வளோ ஒவ்வொரு தடவைக்கும் ஒவ்வொரு மாற்றம் வரும். ஏன்னா ப்ளவுஸ் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. ப்ளவுஸில் வந்து நிறைய மாற்றம் வரும். அதனால் வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து ஒவ்வொரு மாதிரி வித்தியாசம் வர்றதுனால நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பார்த்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ முதல்ல வந்து கையை எடுத்துடலாம். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. நம்ம அவங்க அவங்க கொடுக்கும்போதே வந்து நமக்கு வந்து ரெண்டாக தான் கட் பண்ணி தருவாங்க. இப்போ இதை வந்து நாலாக வந்து மடித்து போட்டுக்கலாம். இது வந்து அவங்க கொடுத்துருக்க ப்ளவுஸ் வந்து கை வந்து ரொம்ப ஷார்ட்டு. அது அவங்க வந்து த்ரீ ஃபோர்த்து ப்ளவுஸ் வந்து காட்டன் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கேட்டிருக்காங்க. எல்போவுக்கு மேலே கேட்டிருக்காங்க. இப்போ கிராஸை வந்து கட் பண்ணிடுவோம் முதல்ல நம்ம. இதை நான் கையை அளவு மாத்திரம் எடுத்திருக்கேன். நல்லா இது கை இறக்கம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து வச்சு தான் திருப்பணும். கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. அது போக மீதி அளவு எடுத்துக்கிறோங்க. அதுக்கு வந்து நம்ம இப்போ தையலுக்கு விட்டாச்சு. நான் மொத்தம் வந்து பத்தரை இன்ச்சு வைக்கிறேன். பத்தரை இன்ச்சு அளவு, அரை இன்ச்சு தையலுக்கு மொத்தம் வந்து பதினோரு இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து அரை இன்ச்சு அதில் வந்து மாற்றிக்கலாம். அப்போ கையோட அளவு வந்து பத்தரை இன்ச்சு, அரை இன்ச்சு நான் ஷோல்டருக்கு வந்து எடுத்துட்டேன். அது அப்படியே நமக்கு வந்து இதை வந்து ஆம்கோல் மார் லென்த் வந்து அகலம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து த்ரீ ஃபோர்த் அப்படிங்கிறதுனால மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. நான் இதே அளவு ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் நான் உங்களுக்கு கட்டிங் காமிக்கிறேன். அது வந்து எவ்வளோ ஆம்கோல் எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட்டு, ஆம்கோல் அளவு எவ்வளோ வருது அப்படின்னு. ஏன்னா இது வந்து த்ரீ ஃபோர்த்து ப்ளவுஸுங்கிறதுனால இறக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து கையே ரொம்ப குட்டையாக தான் இருக்கும். அப்போ அந்த கையில் எவ்வளோ இருக்கோ அதை தான் நம்ம கணக்கு பண்ணி எடுக்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து ஏழரை இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு வருது. இப்போ நமக்கு அந்த அந்த மூணு இன்ச்சிலேருந்து எடுத்தோமே ஆம்கோல் மூன்றரை இன்ச்சு, அந்த இதுலேருந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக தையலுக்கு மார்க் பண்ணது தனியாக எடுத்துக்கிறோங்க. இதெல்லாம் தெரியாதவங்க இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க மூன்றையிலிருந்து இப்போ இவங்களுக்கு வந்து சுற்றளவு வந்து அஞ்சு எடுத்திருக்கேன். அஞ்சுலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அவங்க துணி கொஞ்சம் உள்ளே வேணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அஞ்சுலேருந்து கரெக்டாக கிராஸாக நம்ம எங்கே ஏழரை இன்ச்சு எடுத்திருக்கோமோ அந்த ஏழரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. இதுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு தேவையில்லை.
இப்போ உங்களுக்கு தையல் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இந்த அளவுக்கு வந்து போட்டு கொடுக்கலாம். இப்போ அவ்வளோதான். அதில் வேலை லைட்டாக வந்து மேலேருந்து மேலேருந்து கொண்டு வந்துடாதீங்க. ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு இறக்கத்துலேருந்து கை குடையிறது வந்து அப்படியே வரைஞ்சி கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுங்க. நான் லைனிங் ப்ளவுஸ் எப்போவுமே தைக்கும்போது தான் கை குடஞ்சி வெட்டுவேன். அவ்வளோதான் கையோட அளவு. இப்போ கையை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இங்கே சென்ட்ரு வந்து கரெக்டாக ஒரு நாச் போட்டுருங்க. இப்போ கை அளவுக்கு வந்து நீங்கள் என்ன அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே அதை கட் பண்ணிடுங்க. இப்போ எந்த அளவுக்கு ஆம்கோல் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு அங்கேயும் ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்ருங்க. இப்போ இந்த அளவுக்கு தையல் இருந்தால் போதும். கை வந்து குறுகலாக தான் வரும். அதனால் இதில் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ கை அளவு எடுத்தாச்சு. நம்ம தைக்கும்போது கை வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். இப்போ நான் ப்ளவுஸோட இடுப்பளவு வந்து நான் டேப்பில் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். கை மாத்திரம் தான் நான் அளவு எடுத்துக்கிட்டேன். அவங்ககிட்ட வந்து கை குட்டை கைங்கிறதுனால. இப்போ நம்ம பின்பாகம் எடுத்துக்குவோம். இந்த கிராஸோடு சேர்த்து தையலுக்கு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட இறக்கத்தை வந்து பார்த்துக்கலாம். நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். இதில் வந்து நம்ம கீழே வந்து தையலுக்கு வந்து அளவு மார்க் பண்ணியாச்சு. அதனால் மேல் ஷோல்டர் தையலோடு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக பதிமூன்று இருக்குது. அதாவது பதிமூணு இன்ச்சு வந்து ப்ளவுஸுக்கு வந்து இறக்கம், அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்குள்ளது, தையலுக்குள்ளது. அதை கரெக்டாக அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. நான் கழுத்து வந்து எப்போவும் கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு தான் வைப்பேன். ஏன்னா நான் பிடிச்சி தைக்கிறது வந்து கால் இன்ச்சு தைப்பேன். இவங்களுக்கு வந்து ஷோல்டர் கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு இருக்குது. நீங்கள் மூணு வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். மூணுக்கு மேலே வைக்காதீங்க. நீங்கள் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை மாத்திரம் வச்சுக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு போட்டு பார்த்துக்கலாம். ரெண்டு அளவையும் கரெக்டாக ஒன்றா வச்சுக்கிறோங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். இது ப்ளவுஸோட மொத்த அளவு ஒரு அரை இன்ச்சு வந்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்தே எடுத்துக்கிறோங்க இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த இதில் இருந்து ப்ளவுஸ் பின்பாகத்தை பின் பின்னாடி போட்டுக்கிறோங்க. இதை வந்து தையலை திருப்பிக்கிறோங்க. நீங்கள் எங்கே ஃபஸ்ட்டு தையல் எங்கே பார்த்துருக்கீங்களோ அங்கேருந்து ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ தூரம் எடுத்திருக்கோம், அதில் ப்ளவுஸில் இருக்குது அப்படின்னு அதில் வந்து அளந்து பார்த்துக்கிட்டு டேப்பை வச்சு நீங்கள் அளந்துக்கிறோங்க. ஆறரை இருக்குது. ப்ளவுஸ் சின்ன ப்ளவுஸுங்கிறதுனால நீங்கள் ஆறே கால் இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. ஆறரை தேவையில்லை.
இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் கரெக்டாக சென்டர் வச்சுக்கிறோங்க. கழுத்து இறக்கம் பாருங்கள். இப்போ நம்ம அளவு தைக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கோமே அதுலேருந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோங்க மேலே வந்து. இப்போ நீங்கள் டேப்பை போட்டு கழுத்து இறக்கத்தை பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து ஒம்போதரை இருக்குது. கரெக்டாக நீங்கள் ஒம்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம தச்சு கரெக்டாக இப்படி திருப்பும்போது த தையல் தைக்கும்போது அரை இன்ச்சு இறங்கும். அதனால் அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ அது அதுக்கு நேராக வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான். ப்ளவுஸோட அளவு வந்து எவ்வளோ ஈஸியாக எடுத்திருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் வளைஞ்சிருந்ததுன்னா கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது எல்லா ப்ளவுஸ்லேயும் நான் போடுறது தான். மேலேருந்து ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, இது வந்து ஒரு ஒன்றரை ஒன்றே கால் இன்ச்சு வந்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கிறோங்க. நீங்கள் டேப் வச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. நாங்கள் ரெகுலராக அது வரைகிறதுனால எங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியும். இது நம்ம ஷோல்டர்லேருந்து எடுத்துருக்கிறது ஒம்பது இன்ச்சு. அந்த அரை இன்ச்சு தையலுக்கு வந்து இறங்கும். நீங்கள் அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். பின்பாகம் வெட்டியாச்சு ரொம்ப ஈஸியாக. அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். ரவுண்டு வெட்டும்போது மாத்திரம் கரெக்டாக வெட்டிக்கிறோங்க. You type வெட்டிடாமல் கரெக்டாக அந்த இடத்துல மடிச்சிருங்க. நம்ம தச்சு திருப்புறதுக்கானது. நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு இருக்கா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துக்கிறதுல தப்பு இல்லை. கரெக்டாக பதிமூன்றரை. நம்ம தச்சு திருப்பும்போது ஒரு கால் இன்ச்சு கண்டிப்பாக மேலே ஏறும். நம்ம மேலே கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு பிடிக்க மாட்டோம். ஒரு ஒரு நூல் வந்து உள்ளே வரும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இது வந்து பேக்கும் வெட்டியாச்சு. இப்போ வந்து கிராஸ் கட்டிங் இது முன் போர்ஷன் வெட்டிடுவோம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்க்குன்னா நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. கிராஸ் போடுறதுக்கு இப்போ சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க ஃபுல்லாக. இப்போ முன்னாடி வந்து ரவுண்டு உங்களுக்கு எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. நல்லா இறக்கமாக இருக்குது. இந்த மாதிரி காட்டன் ப்ளவுஸ்க்கெலாம் வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கி தான் வைக்கணும். மேலேருந்து நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். நம்ம நெக்கு எப்படி அளவு பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஆறரை இன்ச்சு இருக்குது. ஆறரை அப்படியே வச்சுருங்க தையலோடு சேர்த்து.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு அளவும் கரெக்டாக பார்த்து எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது, ஷோல்டரும் வந்து இறங்காது. கரெக்டாக இதே அளவுக்கு இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிங்கன்னு சொன்னால் துணி அந்தந்த துணியை பார்த்து முன்னாடி கழுத்தெல்லாம் வந்து இறக்கிக்கிறங்க. இப்போ இது வந்து ஷோல்டர் வந்து அதே மூணு இன்ச்சு கொண்டு விட்டுவாங்க. கீழே வந்து லைட்டாக கொண்டு வரும்போது மாத்திரம் வளைச்சிக்கிறங்க. ஒரு கால் இன்ச்சு உள்ளர வந்து குடஞ்சி வெட்டிக்கிறங்க ஃப்ரண்ட்டில் வெட்டும்போது இந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ அவங்களோட ஃப்ரண்ட்டை வந்து இழுத்துக்கிறங்க நல்லா. டாட்டு இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து அதில் பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து டாட் பாயிண்ட்டு இங்கே இருக்குது, தையல் வந்து இங்கே இருக்குது. அந்த அளவு வந்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குன்னு. இப்போ நம்ம அதில் எடுத்திருக்கோம், டேப்பை வச்சு அளவு எடுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. பதிமூன்றரைனா தான் கரெக்டாக வரும். இப்போ நீங்கள் அந்த பதிமூன்றரை இன்ச்சுக்கு வந்து அதை நான் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் தான் அது. அவங்க நான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே அளவு கொடுத்துருக்காங்க. அதில் ஆல்ட்ரேஷன் எதுவும் வேணாம் அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி கரெக்டாக வச்சுக்கலாம். ஆனால் தைக்கிற துணியை பொறுத்து தான் இருக்குது இறக்கம் கொடுக்குறதுக்கு. முன்னாடி கழுத்து ஃபுல் வாயின்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு ஏற்றி தான் வைக்கணும். காட்டன் ப்ளவுஸ்னால் தான் வந்து கொஞ்சம் கீழே இறக்கணும். இப்போ இது வந்து ரெண்டு இன்ச்சு, அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. ரெண்டுலேருந்து கரெக்டாக நாலு. எல்லாத்துக்கும் இது ஒரே மாதிரி தான் வரும். ரொம்ப ப்ரெஸ்ட் கீழே இறக்கி போடுறவங்களுக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் ஏற்றுற மாதிரி வரும். இந்த எடுத்துருக்க ரெண்டுலேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க.
ஒன்றுமே இல்லைன்னும் போது எப்படி ரெண்டு மூணு கஸ்டமரை வச்சு.
இப்போ அவ்வளோதான், முன்பாக வரைஞ்சாச்சு. அதை கட் பண்ணிடலாம். நல்லா முன்னாடி வந்து ரவுண்டு மாத்திரம் அழகாக வெட்டிடுங்க. நம்ம கட்டிங் பண்ணுறதுல தான் இருக்குது உங்களுக்கு முன்னாடி வர்றது. இப்போ இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக சென்டர் வருதான்னு பாருங்கள். நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு ரெண்டு அளவும் வந்து இதில் ஏற்ற இறக்கம் இல்லாமல் நம்ம எடுக்கிற அந்த நாலு இன்ச்சு அளவு கரெக்டாக வந்ததுன்னா ஏற்ற இறக்கம் வராது. இப்போ அவ்வளோதான், பட்டியாக வெட்டிடலாம். எப்போ மாதிரி நான் சொல்கிறேன், வளையம் பக்கம் வந்து எடுத்துக்கிறோங்க. இது ப்ளவுஸோட மொத்த அளவு தான் ரெடி அளவு வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. லைட்டாக வந்து அதில் முதல்ல வளைச்சிருங்க.
இப்போ நமக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு தான் வரும். அப்போ நீங்கள் வந்து ஒரு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு, மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு போக மீதி வந்து ஊட ரெண்டரை வருதான்னு பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு எங்களுக்கு ரெகுலராக தைக்கிறதுனால அளவு தெரியுது, கரெக்டாக ரெண்டரை இருக்குது. நீங்கள் அதே மாதிரி ரெண்டரை இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு கூட சேர்த்து தான் வர்ற மாதிரி நம்ம தைக்கும்போது வரும். இப்படியே அதை மடித்து நீங்கள் அதை அப்படியே தைச்சி திருப்பிட்டிங்கன்னா பட்டி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. அளவு கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் பட்டியை வந்து குறைச்சிடக்கூடாது. கரெக்டாக இதே அளவுக்கு வச்சு நம்ம வந்து திருப்பிடணும். இப்போ பட்டியையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நான் மெயின் பீஸை போட்டு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கோடு வர்றதுன்னா நீங்கள் கரெக்டாக இப்படி குறுக்க போட்டுறாதீங்க. கரை இருக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிறங்க. இந்த மாதிரி மேலே கோடு வே மேலே வர்ற மாதிரி பார்த்து போட்டுக்கிறோங்க. அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஆல்ரெடி கையிலையும் வந்து அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம். அதை கணக்கு பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிறோங்க, போதும். எக்ஸ்ட்ராவெல்லாம் கட் பண்ணணுங்கிறது இல்லை. ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அதே அப்படியே திருப்பிக்கிறோங்க. கரை இருக்கிற பகுதியே இது ரெண்டு பக்கம் டிசைன் வந்து ஒரே மாதிரி தான் வருது. இதுவும் நம்ம வந்து அரை இன்ச்சு சேர்த்து தான், அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் அப்படியே போட்டுக்கிறோங்க. ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சு திருப்புறதுக்கு. துணி கம்மியாக இருந்ததுன்னா அந்த கழுத்து வெட்டுற துணியை வந்து நம்ம இதுக்கு வச்சுக்கிறோங்க, கொக்கி பெட்டி வீ பெட்டிக்கு. இதுவும் கிராஸ் தான் போடணும். இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த இந்த இது வந்து இழு இழுபடாது. இது வந்து குறுக்க உள்ளது, நேர் கட்டிங் வரும். இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் கட்டிங் வருதான்னு. இப்போ பட்டி வந்து கட் பண்ணிடலாம். இது வந்து ரெண்டு பீஸாக போட்டுக்கலாம் பட்டி வந்து. இல்லை நீங்கள் வச்சு திருப்புறதுனால தாராளமாக வளைவு எங்கே வெட்டியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து வச்சு திருப்பிக்கலாம். இந்த ப துணி வந்து நிறைய இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக வச்சு இந்த அளவுக்கு மடிக்கும்போது பட்டி துணி வந்து நமக்கு வச்சு திருப்புறது கரெக்டாக இருக்கும்.
இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். அவ்வளோதான், ப்ளவுஸோட வேலையே உங்களுக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி லைனிங் கட் பண்ணிங்கன்னா முடிஞ்ச லெவலுக்கு வந்து எப்படி நம்ம பார்க்குறோமோ, ஒரு ப்ளவுஸ் நீங்கள் கட் பண்ணி அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்துருச்சு, ஆல்ட்ரேஷன் எதுவும் வரல அப்படின்னா கட்டிங்கை மாற்றாதீங்க. ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கே கரெக்டாக எல்லாருக்கும் பார்த்து பண்ணி கொடுங்க. நம்ம ஒருத்தர் இப்படி மாற்றுறாங்க அப்படி மாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு மாற்றுனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக புதுசாக தைக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெகுலராக தைக்கிறவங்களா இருந்தால் என்ன வேணாலும் ஆல்ட்ரேஷன் பண்ணி தருவாங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ண தெரியாது. அதனால் ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக வந்துருச்சுன்னா அந்த மெத்தட்லேயே தைச்சி பாருங்கள். இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் கை மாத்திரம் லென்த்தை கட் பண்ணணும், த்ரீ ஃபோர்த்து வரணும், அவங்க ஷார்ட் ஹேண்ட் கொடுத்தாங்கன்னா உங்கள் கையை வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. லென்த்தும் கை சுற்றளவும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து கையை கட் பண்ணிக்கிறீங்க. அவங்க அளவு ப்ளவுஸை பார்த்து ஆம்கோல் க அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.